நாம் ஒரு செயலை செய்யும் முன் அந்த செயல் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை மேற்கொள்வோம். ஆனால் சில சமயங்களில் அது தோல்வியில் முடிந்துவிடும். என்ன காரணம் என்று ஆராய்ந்து பார்த்தால் நாம் வைத்த குறி தவறாயிருக்கும். இதற்கான 5 வழிகளை பார்ப்போம். 1. இதுவரை சொல்லப்பட்ட நடைமுறைகளை அன்றாட வாழ்க்கையில் அமல்படுத்துங்கள். காலையில் படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் உங்கள் இலக்குகளை மனதில் அசை போடுங்கள். தன்னம்பிக்கை அளிக்கக்கூடிய வாக்கியங்களையும் உற்சாகம் தரும் வாக்கியங்களையும் உரக்க உச்சரியுங்கள். அந்த இலக்குகளை உருவகம் செய்து பாருங்கள். இதோடு முடித்துவிடாமல் ஏதேனும் ஒரு நடவடிக்கை அல்லது திட்டத்தை வகுத்து செயல்படுத்துங்கள். அதை மறக்காமல் குறித்து கொள்ளுங்கள். பின்னர் செயலில் இறங்குங்கள். 2. எதிர்மறையான எண்ணங்களை முதலில் துடைத்தெறியுங்கள். இலக்குகளை அடையும் உங்கள் நோக்கத்திற்கும் அவைதான் தடைக்கற்கள். மனதில் ஏதாவது ஒரு ஓரத்தில் அவை ஒளிந்திருக்கும். நல்ல சிந்தனைகள் உருவாவதற்கும் நம்பிக்கையூட்டும் வாக்கியங்கள் மனதில் நிறைவதற்கும் நீங்களும் உங்கள் மனதுமே காரணம் என்பதை மறந்துவிடாதீர்கள். உங்கள் இலக்குகளை அடைவதற்கு துணை செய்யும் வாக்கியங்களை மனதில் அசை போட ஒருபோதும் மறக்காதீர்கள். 3. இலக்குகளை அடையும் முயற்சியில் நாள்தோறும் நீங்கள் பல்வேறு சவால்களை சந்திக்க நேரும். அந்த சவால்களை குறித்து வையுங்கள். அந்த சவால்களை சமாளிக்க நீங்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகளையும் பதிவு செய்யுங்கள். முயற்சியில் நீங்கள் எதிர்கொண்ட தடைகளை வரிசைப்படுத்துங்கள். தடைகளை தகர்க்க நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளையும் வெற்றிகளையும் குறித்து வையுங்கள். இவ்வாறு வரிசைப்படுத்தும் போதுதான் நீங்கள் சந்தித்த தடைகள் எத்தனை என்பது புரியும். அவற்றை தகர்க்க நீங்கள் மேற்கொண்ட வழிகள், வெற்றி கிடைத்தது எப்படி என்பதை உணர்ந்து அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்ல உதவியாக இருக்கும். 4. உங்கள் இலக்குகளை அடைவதற்கு நல்ல நண்பர்கள் அவசியம். உங்கள் இலக்குகளை நோக்கி செல்வதற்கு அவர்கள்தான் உதவியாக இருப்பார்கள். உங்களுக்கு உந்துதலாக இருக்கும் நண்பர்கள் வட்டாரத்தில் இணைத்து கொள்ளுங்கள். அவர்களை நண்பர்களாக வைத்து கொள்ளுங்கள். முடிந்தால் இலக்குகளை அடைவதற்கும் சிறந்த வழிகாட்டியை தேடிச் சென்று அவரிடம் நட்பு பாராட்டுங்கள். அவர் உங்களின் ஆசிரியராக, சகோதரராக, சகோதரியாக, நண்பராக, அண்டை வீட்டாராக இருக்கலாம். அவர்கள்தான் உங்களின் இலக்குகளை அடைவதற்கு ஊக்கமளிக்கும், உந்துதல் அளிக்கும் காரணிகளாக இருப்பார்கள்.
5. இலக்குகளை அடைய நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளில் சின்ன வெற்றி கிடைக்கிறதா? அந்த வெற்றிக்கு உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளுங்கள். சிறு சிறு இலக்குகளை நிர்ணயித்து அதை எளிதாக அடையுங்கள். அந்த வெற்றியை நினைத்து மகிழுங்கள். அந்த மகிழ்ச்சி உங்களை உற்சாகப்படுத்தும். பாராட்டுகளும் உற்சாகமான வார்த்தைகளுமே நமது இலக்குகளை அடைவதற்கான சிறந்த வழிகள். நமது ஓட்டத்தையும் வேகப்படுத்தும். எப்பொழுதும் வெற்றி நிச்சயம்.